அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தடுத்த கிறிஸ்துவ கொத்தடிமைகள் அதிரடி காட்டிய annamalai, உதயநிதியை பங்கம் செய்த அதானி. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம் பாத்துக்கங்கப்பா, இதுதான் இவங்களுடைய மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தர்மபுரியில சர்ச்சுக்கு வழிபாடு செய்ய வந்த annamalai அவர்களை ஒரு சில சில்லறை கூட்டம் தடுத்து நிறுத்தி, நீங்க வரக்கூடாது, சர்ச்சுக்கெல்லாம் நீங்க வரக்கூடாது, நீங்க எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சத்தம் போட்டு annamalai அவர்களை தடுத்து நிறுத்தி மிகப்பெரிய அளவுக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா விளம்பரப்படுத்திருக்காங்க. அதற்கு பிறகு நீங்க என்னை உள்ள விடலை அப்படின்னா 10,000 பேரை நான் கொண்டு வந்து அணி திரட்டி இங்க போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த சில்லறை கூட்டத்தை ஒட்டுமொத்தமா சிதற விட்டுருக்காரு annamalai. அது சம்பந்தப்பட்ட வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், ஐயோ மோடி வந்து அம்பானிக்கும் அதானிக்கும் சொம்படிக்கிறாரு, அம்பானியும் அதானியும் மட்டும்தான் வளர்த்து விடுறாரு, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி கொண்டிருந்த கூட்டத்தினுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய வகையில 42,000 கோடியை வந்து தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணி 10,000 பேருக்கு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பை வந்து ரெடி பண்ணியிருக்கா போல அதானி. அது சம்பந்தப்பட்ட வீடியோ இப்ப சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கக்கூடிய நிலையில அதானி சம்பந்தமா உதயநிதி அவர்கள் பேசிய ஒரு வீடியோ இப்ப பயங்கரமா ஷேர் ஆகி, உதயநிதி சார் வந்து பாத்துக்குங்க, அங்க பாத்துக்குங்க, நீங்களும் தான் தயாநிதி மாறன் அவங்களெல்லாம் வச்சு மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனி நடத்திட்டு இருக்கீங்க, பாருங்க அதானியை குறை சொன்னீங்களே, இன்னைக்கு உங்க மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுப்பீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா நோஸ் கட் கொடுத்துட்டு இருக்காங்க. முதல் விஷயம், இங்க இருக்கக்கூடிய போலியான மதச்சார்பின்மையோடு நாங்க வாழ்றோம்னு சொல்லக்கூடிய அவங்களினுடைய வண்டவாளத்தை பத்தி நம்ம பேச போறோம். குறிப்பா தமிழகத்துல இந்துக்களுக்கு மட்டும் இல்லை, இந்து கோவில்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா போதுங்க, ஒரு கூட்டம் பயங்கரமா ஓடி வந்து மதம் என பிரிந்தது போதும், இனம் என பிரிந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாட்டை வச்சு பயங்கரமா உருட்டோ உருட்டுன்னு உருட்டுவாங்க. ஏன்டா எங்களுடைய கோயிலை பத்தி இப்படி பேசுற, ஏன்டா எங்க கடவுளை பத்தி இப்படி பேசுற, ஏன்டா எங்க கோயிலுக்கு இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களினுடைய அந்த நம்பிக்கையை ஏன்டா கல்லை கொண்டு எறிகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தரும் கேட்க வர மாட்டாங்க. ஆனா ஏன் நம்ம சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்துக்களினுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்தா மட்டும் மதம் வேணா பிரிந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் ஓடி வருவாங்க. அவங்களுக்கு நான் ஒரு சில சாம்பிளை வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதாவது annamalai அவர்கள் எண்மண் எண் மக்கள் அப்படின்ற ஒரு யாத்திரையை நடத்திட்டு இருக்காரு. இந்த யாத்திரை வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா தர்மபுரி மாவட்டத்துல பொம்மிடி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல வந்து நேற்று நடைபெற்றது. அங்க மாதா ஆலயத்திற்கு annamalai அவர்கள் வழிபாடு செய்வதற்கும் அங்க இருக்கக்கூடிய அந்த மாதா சிலைக்கு மாலை அணிவிப்பதற்கும் வந்து பாத்தீங்கன்னா போகும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு சில சில்லறை கூட்டம், நீங்க எப்படி சர்ச்சுக்கு போலாம், உங்களை யாரும் உள்ள விடுவாங்க, எங்களை மீறி நீங்க போயிட முடியுமா, இது எங்களுடைய இடம் அப்படின்ற மாதிரி பயங்கரமா வம்பு பண்ணிருக்காப்புல. அந்த கூட்டத்தை ஒட்டு மொத்தமா தூக்கி தூர எறிஞ்சு அதிரடி காட்டி உள்ள போயிருக்காரு annamalai.
உங்க பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இல்ல. கோயில் பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இல்ல. கோயில் யாரு பேர்ல இல்ல? எல்லா மக்கள் வர உரிமை இருக்கு. தடுக்கிறவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப நான் 10,000 பேருக்கு கொண்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? 10,000 பேருக்கு கொண்டு தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? 10,000 பேருக்கு கூட்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா?
இந்த ஒரு வீடியோ தான் பாத்துக்கங்க. இதுதான் இவங்களுடைய மதச்சார்பின்மை. சொல்லுங்க, annamalai அவர்கள் அத்துணை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பகுதிகளுக்கும் போகும்போது எல்லா மதம் சார்ந்த வழிபாட்டு தலங்களுக்கும் போயிட்டு இருக்காரு. அதே நீங்க மசூதிக்கு போறாரு, இந்து கடவுள் கோயில்களுக்கு போறாரு, சர்ச்சுக்கும் போறாரு. பட் இவங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில கொத்தடிமை கூட்டத்தை வச்சுக்கிட்டு 200 ரூபாய் உடன்பிறப்புகளை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று அரசியல் பண்ணணும். பாருங்க, annamalai வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வந்து இப்படி எல்லாம் பண்றாரு, இப்படி போயிட்டாரு, அவங்களுக்கு அவங்களுடைய நம்பிக்கை இது பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்றத்தை வைத்து அரசியல் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே ஒரு சில கூட்டத்தை பயங்கரமா வந்து காசை கொடுத்து கூட்டி ஊட்டி வளர்க்குறாங்க. இது எந்த விதத்துல நியாயம் யோசிச்சு பாருங்க. கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த கேடுகட்ட கூட்டங்கள் வந்து சர்ச்சுக்கும் போறாங்க, மசூதிக்கும் போறாங்க, இந்து கோவில்களுக்கும் போறாங்க. அங்க மாலை மரியாதையோடு அவங்களுக்கு நம்ம பணிவிடை செய்யறாங்க அங்க இருக்கக்கூடிய கூட்டம். ஆனா நம்முடைய மதம் நமக்கு, நம்முடைய கடவுள் நமக்கு, நீங்க யாரும் எங்களுடைய கடவுளை பத்தி தப்பா பேசாதீங்க, எங்க நம்பிக்கைகளை பத்தி தப்பா பேசாதீங்க, எங்களுடைய கலாச்சார இதிகாச புராணங்களை தப்பா பேசாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்களை இப்படி வந்து ஒரு சில சில்லறை கூட்டத்தை வைத்து ஏதாவது ஒன்று அரசியல் பண்றது, இதுதான் இவங்களுடைய முக்கியமான அஜெண்டாவா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் இதை பார்த்து உணர வேண்டும், யார் உண்மையாகவே மக்களுக்காக வேலை பார்க்குறாங்க, மக்களினுடைய இறை நம்பிக்கையை வைத்து இங்க யார் அரசியல் பண்றாங்க அப்படின்றத இந்த இரண்டு விஷயத்தையும் வேறு படுத்தி பார்க்கணும்.
கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு பூரண கும்ப மரியாதை, அவங்கள முதல்ல சர்ச்சுக்கு கூட்டிட்டு போறது, அவங்களுக்கு முன்னுரிமை, அவங்க மசூதிக்கு கொண்டு போறது, அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுக்கிறது. பட் அவங்க கடவுள் அவங்களுக்கு, அவங்களுடைய இறை நம்பிக்கை அவங்களுக்குன்னு சொல்லக்கூடியவர்களை இது போன்ற கூட்டத்தை வைத்து அவங்கள மடக்கிறது, அவங்கள துரத்த பார்க்கறது, இதுதான் இந்த ஒரு அரசியல், இங்க நடக்கக்கூடிய அரசியல். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன ஒரு வீடியோ உங்களுக்கு மெர்ஜ் பண்றேன், பாத்துக்குங்க. இங்க கார்பரேட்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணக்கூடியவர்களுக்கும் அந்த கார்பரேட் உலகத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றது, என்ன பண்ணாலும் மென்மக்கள் மென்மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களை பற்றியும் நீங்க பாருங்களேன்,
அதானி உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே பணக்காரர் பட்டியலில் இரண்டாவது இடம். யாரு அதானி? திரு மோடி அவர்களுடைய நெருங்கிய நண்பர். திரு மோடி அவர்கள் எந்த நாட்டுக்கு சென்றாலும், சுற்றுப்பயணம் சென்றாலும் கூட போவது யாரு? திரு அதானி. திரு மோடி அவர்கள் விமானி இல்லாம கூட போயிடுவாரு, ஆனா அதானி இல்லாம போயிட மாட்டார்.
பாத்துக்குங்க. இந்த கார்பரேட் அதானி அம்பானி அப்படின்னு சொல்லிட்டு சில சில விஷயங்களை வைத்து அரசியல் பண்றதே முழு நேர வேலையா வந்து ஒரு சில ஆளும் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் வந்து வச்சிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய சின்ன தளபதி அண்ணன் உதயநிதி அவர்களுடைய அந்த ஸ்பீச் வந்து இருந்துட்டு இருக்கும். பட் இது எல்லாத்தையும் பொருட்படுத்தாம தமிழ்நாட்டில் தொடர்ந்து அம்பானி அதானிக்கு எதிரான முழக்கங்களை இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் வைத்தாலும் கூட இப்ப ரீசெண்டா நந்தம்பாக்கத்துல முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டுல அதானி குழுமம் கிட்டத்தட்ட 42,000 கோடி அளவுக்கு அதானி குழுமம் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல மட்டுமே முதலீடு பண்றாங்க. இதன் மூலமா மட்டுமே 10,000த்திற்கும் மேற்பட்ட நம்முடைய தமிழர்களுக்கு வேலை கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா அதானியினுடைய கிரீன் எனர்ஜி நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா 24,500 கோடியை தமிழகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இதன் மூலமா மட்டுமே 4,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அதானியினுடைய அம்புஜா சிமெண்ட் நிறுவனம் ஏறத்தாழ 3,500 கோடி ரூபாயை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க தமிழகத்துல. இதன் மூலமா மட்டுமே 5,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதே போல அதானியினுடைய கனெக்ஸ் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 13,200 கோடி அளவுக்கு முதலீடு பண்றாங்க. இதன் மூலமா மட்டுமே 1000 பேருக்கும் அதிகமா வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அதானியினுடைய இந்த டோட்டல் கேஸ் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல 1,568 கோடி முதலீடு பண்றாங்க. இதன் மூலமா 300 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏறத்தாழ 10,000த்திற்கும் அதிகமான அளவுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குறாங்க. 42,000 கோடி அளவுக்கு தமிழகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. யாரு? இங்க ஒரு கூட்டம் சொல்றாங்க இல்லைங்களா, அம்பானியும் அதானியும் வைத்து மோடி அரசியல் பண்றாரு, கார்பரேட் அரசியல் பண்றாரு, கார்பரேட்டுகளுக்கு வாரி கொடுக்கிறாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, அதானி இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு உரட்டக்கூடிய இதே தமிழகத்துல இவ்வளவு பெரிய தொகையை கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லுங்க. இப்ப சொல்லுங்களேன் அதானியை பற்றியும் அம்பானியை பற்றியும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா கார்பரேட் கார்பரேட்னு சொல்லிக்கிட்டு மிகப்பெரிய ஒரு கார்பரேட் சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் கலாநிதி மாறன் தொடங்கி தயாநிதி மாறன் தொடங்கி அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் ஏசியாவில் மிகப்பெரிய ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொல்லக்கூடிய கார்பரேட் அந்த அரசியலுக்குள்ள வராது. அதெல்லாம் குடிசை தொழிலில் வரும் போல. சன் டிவி தொடங்கி சன் டிவி மட்டுமே தமிழகம் இந்தியா முழுக்கும் எத்தனையோ லாங்குவேஜ் 18க்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து அவங்க சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனையோ எத்தனையோ நிறுவனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை குடிசை தொழில் அப்படின்ற கேட்டகரிக்குள்ள வருமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அம்பானி அதானி மட்டும்தான் இங்கே கார்பரேட் அரசியல் கார்பரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதெல்லாம் குடிசை தொழில், அதெல்லாம் என்ன சொல்றது, சும்மா ஒரு இது அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லிக்க போனோம். அதனால மக்கள் வந்து உணரணும், யார் வந்து இங்க அது அம்பானி அதானியினுடைய பெயரை வைத்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க எவ்வளவு தமிழகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இவங்க எவ்வளவு தமிழகத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதன் மூலமா எவ்வளவு வரி வருவாய் தமிழகத்திற்கு கிடைக்க போகுது, இவங்க எவ்வளவு டாக்ஸ் கட்ட போறாங்க, அது அவங்களுடைய அந்த நிறுவனத்துல எவ்வளவு தமிழர்கள் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணணும். அப்பதான் யார் உண்மையாகவே தமிழகத்திற்காக இருக்காங்க, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக இருக்காங்க அப்படின்றது நமக்கு புரிய வரும். இல்லைன்னா இவங்க பேசக்கூடிய அந்த உருட்டல்கள், அந்த உருட்டு, இந்த வடை அப்படின்னு சொல்லிட்டு வடையை சொல்றாங்க இல்லைங்களா, இந்த விஷயத்தெல்லாம் மக்கள் கேட்டு கேட்டு தேவையில்லாத மாதிரியான ஒரு குழப்ப ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதனால உண்மையாகவே அம்பானி அதானியினுடைய இந்தியாவினுடைய நலனை அவங்க எவ்வளவு பார்க்குறாங்க, அவங்களுக்கு எதிராக பேசக்கூடியவங்க அவங்களுடைய வேலை எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அம்பானி அதானிக்கு எதிராக பேசுறவங்க எல்லாருமே வெளிநாடுகளில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கோடி கோடியா முதலீடு பண்றாங்க, இலங்கை தொடங்கி பல்வேறு நாடுகள்ல. ஆனா இவங்க இன்னைக்கும் தமிழ்நாட்டிலையும் இங்க இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்முடைய இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காக வேலை பார்க்குறாங்க. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.